இருக்க வேண்டிய நாடு எம் எஸ் மோகன் குமார் பத்தாம் நம்பர் முத்தார் செக்ரட்டரி மென்மை கொண்டார் ஆர் பொனபம். ஓடியை ஓடி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஏழு புள்ளி ஒன்னு ஒன்னு மூணு இருபத்தி ஏழு புள்ளி ஒன்னு ஒன்னு மூணு. ஆனந்த வீடியோ வரலைங்க. ஓடியை ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி சைபர் எட்டு ஒன்று இருபத்தி ஆறு புள்ளி. பதினாறு டபுள் எஸ் கே செந்தில்குமார் சுலம்பாயம். ஏனுங்க இந்த ரேக்லா பந்தயத்தில் பார்வையாளர் பெருமக்கள் அனைவருக்கும் தொபின் சார்பிலே மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் உணவினை பெற்றுக் கொள்ளும்படி அன்பு அழைக்கின்றோம். ஓடியே ஆண்டு எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்னு ஏழு ஒன்னு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்னு ஏழு ஒன்னு. கேரளத்தில் முப்பத்தி மூணு சைபர் ஐந்து. கோபியாரமேஷ் ராமரவண்ணை மீனாட்சிபுரம் பிரபு பிரபிமோகம் மன்றமோயம் சுயவர்கள் இங்கே வருகிறார் சாமி. ஆடியே ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி நாலு மூணு ரெண்டு இருபத்தி ஐந்து புள்ளி நாலு மூணு ரெண்டு. Triple by triple K K S Rasu Kurinjeri.
ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி எட்டு புள்ளி மூணு ஒன்பது சைபர் இருபத்தி எட்டு புள்ளி மூணு நாற்பத்தி ஏழு ஏ கோயம்புத்தூராஜன் தலைவர் முத்துக்கோணனூர், எம் சிவானந்தம் மத்தானமர் முத்தூர், கே சரவணகுமார் சங்கராபுரம். அடுத்த வண்டி ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி மூணு ஏழு ஐந்து இருபத்தி ஐந்து புள்ளி மூணு ஏழு. இருபத்தி மூணு எஸ் பவிக்ஷோ கோவை, எஸ் அருண் பிரதீப் கொழுவேரிபாளையம். குட்டிமாபுல அவர்கள் விரைவாக ஸ்டார்டிங் மாடி பெருமை என்பதை அழைக்கின்றோம். ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்னு மூணு ஒன்பது இருபத்தி ஆறு புள்ளி ஒன்னு மூணு. Triple seven T Vasanthakumar Karuppatti Polayam, M Marudharaj Pasarayampettai. ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்னு ஏழு ஐந்து இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்னு ஏழு ஐந்து. கேரளத்தில் மணி நாற்பத்தி ரெண்டு ராகுல் பழனிசாமி ஓட்டமலை புதூர் தாராபுரம், வி எம் ரவிச்சந்திரன் தோழர் ஓட்டைக்கர் என்பதார். ஓடியே ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு ஐந்து இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்னு ரெண்டு ஐந்து. கேரளத்தில் மணி நயன் ட்ரிபிள் கதிரெட்டி மலை ஜெயபிரகாஷ் நவம்பள்ளி.
ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது நாலு ஒன்பது, இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது நாலு ஒன்பது. பதினொன்று ஜெயபிரகாஷ் தலைவர் அத்தினாரிபாளையம் மனோகரன் கோவிந்தராஜ் தீபாவளி. இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு நாலு ஒன்பது, இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு நாலு ஒன்பது. கவின் செல்வம் செவகரன் பாளையம் எஸ் மயிலன்பு நவக்கரை. ஓடிய ஓடி எடுத்துக் நேரம் இருபத்தி நாலு புள்ளி ஐந்து நாலு ஐந்து, இருபத்தி நாலு புள்ளி ஐந்து நாலு ஐந்து. கிளத்தில் நடக்கும் வண்டியின் தொண்ணூத்தி ரெண்டு எஸ் செக்ரட்டரி மயில்சாமி கவுண்டர் ஆர் பொன்னாபுரம் அதிகாரிகளையும் பிரபு கவுண்டர் உடனடியாக கடுமாடு என்பதை அழைக்கின்றோம். மாப்பிள்ளை தண்ணி கொடுக்க தண்ணி இல்லைங்க. ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து நாலு நாலு, இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து நாலு நாலு. களத்தில் மணி ஆறு ஜி கதிர்வேல் தலைவர் தொண்டாமுத்தூர் சதீஷ்குமார் தலைவர் பொதாமர்.
பார்த்து நட. நீ போய் மேய்க்கிற நட. ஒன்றும் செய்யாது தண்ணி எடுத்துங்க.
ஓடிய ஆண்டு எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது ஐந்து ஒன்பது, இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது ஐந்து ஒன்பது. கேரளத்தில் இருக்க வேண்டிய நிலவதியை தீவிர தலைவர் ஐடியாரோர் சந்தோஷ் கொங்கு வங்கை புதூர். அடுத்து கொண்டு
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்
அப்பாச்சி சோழன் என்பது வசந்த் அவர்கள் வெகு விரைவாக வந்துருவா சாமி.
ನಿಂತು ತಗ್ಸಾರ ತಗ್ಸಾರ ಚಾಯ್
ஓடிய ஆண்டு எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு ஏழு மூணு. இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு ஏழு மூணு. முப்பத்தி மூணு ஏ கே எஸ் மோகன் குமார், ஜி காளியபுரம், ஏ காளிமுத்துராஜன், தலைவர் முத்துக்கூடனார். ஓடிய ஆண்டு எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி நாலு புள்ளி ஏழு ஐந்து ஏழு. இருபத்தி நாலு புள்ளி ஏழு ஐந்து ஏழு. பதினொரு அபி கோயில் பாளையம் ஜெயபிரகாஷ் தலைவர் அதிகாரி பாளையம். ஓடிய இரண்டு எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு நாலு நாலு. இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு நாலு நாலு. கேரளத்தில் R Sasikumar Kallivalasu, T Kumar Ponachiyar. ஓடிய இரண்டு எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி எட்டு சைபர் ஒன்பது. இருபத்தி ஆறு புள்ளி எட்டு சைபர் ஒன்பது. ரெடி. கேரளத்தில் இருக்க வேண்டிய double one double five கமல் திருவண்ணூர்.
உயிருக்கு யாருக்கு ஒத்த
காலை முன்னாடி நின்று குடிச்சீங்கன்னா தான் நேரில் போகும்.
நல்லா இருக்கு. நான் கும்பிடுறது அதுதான் கடவுளை. அதான் காலையில் பாரு பியா பியாட்டத்தான் இருக்கு. வந்துடும் வந்து அது எத்தனை செகண்ட் வாங்கி மட்டும் பாரு. பதினாறுலேருந்து இருபது செகண்ட்.
ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஏழு புள்ளி ஏழு சைபர் சைபர் இருபத்தி ஏழு புள்ளி ஏழு சைபர் சைபர். டபுள் சிறுவை தம்பி சரவணம்பேட்டை சாக்குவார் கருப்புசாமி செம்மேடு. ஓடி ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி நாலு புள்ளி எட்டு ஆறு ஐந்து இருபத்தி நாலு புள்ளி எட்டு ஆறு ஐந்து. தொண்ணூத்தி ரெண்டு செல்வராஜ் உடையவளும் சகந்தராசுரை மன்னர். ஓடி வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது எட்டு ஒன்பது இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது எட்டு ஒன்பது. திருவண்ணூர் தொண்ணூத்தி ரெண்டு செல்வராஜ் உடையகுளம் உமேஷ் பாபு குருவப்பநாயக்கனார் மூட்டம்பாளையம் பூதி மாப்பிள்ளை வட்டம் அப்படிங்கிறது அப்படி. ஓடி வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி மூணு சைபர் ஒன்று இருபத்தி ஆறு புள்ளி மூணு சைபர் ஒன்று. பிரணேஷ் உடுக்கம்பாளையம் லோகேஷ் கலெக்டர். ஓடி ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஒன்று ஒன்று இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஒன்னு ஒன்னு. தம்பி தம்பி களத்தில் இருக்கும் எழுபதியோ தீவிரா தலைவர் ரெட்டியார். நம்ம என்ன பண்ண முடியும்? மயிர்களை ஓடி ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு எட்டு ரெண்டு. இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு எட்டு ரெண்டு. கேரளத்தில் இருக்கும் வண்டியின் டபுள் ஃபைவ் டபுள் நைன் சிரவை தம்பு சரவணம்பேட்டை கோவை.
போய் ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க, ஐம்பது ரூபா போட்டு வாங்க முடியாது. ஐம்பது ரூபா எனக்கு கேட்டுக்கிறேன். அது எந்த இரநூத்தி ஐம்பது கொடுக்குற ஐம்பது ரூபா கொடுக்க மாட்டேன். இரநூத்தி ஐம்பது கொடுக்கணும், ஐம்பது ரூபா கொடுக்க மாட்டேன். அப்போ எனக்கு இல்லை, எங்கே தான் கொடுக்கணும்.
ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு எட்டு சைபர். இருபத்தி ஏழு புள்ளி எட்டு எட்டு சைபர். கேரளத்தில் இருக்கும் வண்டி ஆயிரத்தி ஐநூறு. ஏ சம்பத்குமார் அனுப்புறலாம் பல்லடம் தேவன் அவருடைய கடுமையான குடும்பம் என்பதை வைக்கின்றோம்.
அண்ணனு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு
ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு மூணு எட்டு. இருபத்தி எட்டு புள்ளி ஆறு மூணு எட்டு. கேரளத்தில் இருக்கும் மணி முப்பத்தி மூணு ஏ ஜெயசுதன் முக்கூடல் ஜல்லிக்கட்டு கவின் செல்வன் சிறுகரன் மூலம்.
குடிச்சிட்டு வா. ஐயோ இரு வண்டி போட்டு நீ வீசி நோட்டாது கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வாடானா.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி எட்டு ஐந்து ஒன்று. இருபத்தி ஐந்து புள்ளி எட்டு ஐந்து ஒன்று. கேரளத்தில் எண்பத்தி அறுபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு பி எஸ் ராஜேந்திரன் பிரச்சார் பாளையம் கோவை.
Not sufficient.
அதுவும் கிளம்பு தான் தெரியாது.
கேரளத்தில் டபுள் டபுள் ராசு ஜெயன் போலயம் சூரியப்பன் வடசேட்டார். ஓடிய அடி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று ஒன்பது சைபர் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று ஒன்பது சைபர். கேரளத்தில் நடக்க வண்டியின் பனிரெண்டு பதினொன்று கார்த்திக் ராமசாமி மேலபாளையம் சிறுவாய் மூலப்பாளையம் சிறுவாணி ரேக்லா நண்பர்கள். அதுல அப்படிதான் இருக்கு சாமி. பல்லடம் தேவன் அவர்களுடைய சாடிப்பாடு பொறுப்படி. ஓடிய எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு எட்டு ஆறு முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு எட்டு ஆறு. K Balakrishnan, K Santhoshkumar, Manikraj கொண்டிருந்தோட்டம் காலப்பேட்டி சிறவை தம்பி சரவணப்பேட்டை கோவாய். எனக்கு குப்பையில கப்பு வந்துருச்சு. கப்பு எடுத்துருந்தீங்கன்னா கீழே கொடுத்துருங்க. சக்கரத்துல ஓடியே ஓடி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி சைபர் ரெண்டு எட்டு இருபத்தி ஆறு புள்ளி சைபர் ரெண்டு எட்டு. கேரளத்தில் இருக்க வேண்டிய ஆறு டி கார்த்தி அங்கி போல ஆட்சி போட்டு ஏ கே கவியன் தான் சுரசுரன் போட்டு. ஓடிய ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி ஆறு ஐந்து.
ஏழு இருபத்தி ஆறு புள்ளி ஆறு ஐந்து ஏழு. கேரளத்தில் பதினாறு எஸ் கே செந்தில்குமார் செலாம்பாளையம். ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஏழு புள்ளி ஆறு ஏழு ஒன்று இருபத்தி ஏழு புள்ளி ஆறு ஏழு ஒன்று. கேரளத்தில் இருபத்தி மூணு இருபத்தி மூணு S K D Rameshkumar Konavaikal Palayam. ஓ செகரேஸ்கார ஒரு போயிருக்கான பொருட்டு போடும். நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி நாலு நாலு ஒன்பது இருபத்தி ஐந்து புள்ளி நாலு நாலு ஒன்பது. கேரளத்தில் இருக்க மாட்டேன் ட்ரிபிள் த்ரீ பி ஜெகதீஷ் வங்கி போலயம் பி அம்சவேல் கௌரவத்தார். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஏழு புள்ளி மூணு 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 இருபத்தி ஏழு புள்ளி மூணு மூணு மூணு. கேரளத்தில் இருக்கும் தொண்ணூத்தி ரெண்டு செல்வராஜ் இடையகலாம். நாலு வண்டியா இருக்குது. குதிரைக்காரர் தயார் இருக்கும்படி வண்டியில் ஓட்டுறதுங்க தயார்படுத்துங்க பார்க்கலாம். டோக்கன் போடாதீங்க, டோக்கன் போடுங்க. டோக்கன் இல்லை என்றால் ஓட்டுவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது. சிப்பு வாட்ட முடியாதுங்க. ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டு எட்டு ஒன்று இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டு எட்டு ஒன்று. கேரளத்தில் இருக்க வேண்டிய ட்ரிபிள் எயிட் செந்தில்குமார் மீனாட்சிபுரம் ஏ காளிமுத்துராஜன் தலைவர் முத்துக்கோணனார்.
ஓடியே ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஏழு புள்ளி ஆறு நாலு எட்டு இருபத்தி ஏழு புள்ளி ஆறு நாலு எட்டு. டபுள் சிரோய் தம்பி சிரவணப்பட்டு கோவை. ஓடியே ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று எட்டு சைபர் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று எட்டு சைபர். சரி. களத்தில் இருக்கும் வண்டி எண் பதினாலு எம் எஸ் போர்டு முழங்கி கோலாபுரம்.
போட்டாதான்
உலகபதி கிஷோர் அவர்கள் உடனடியாக பென்சிங் பெருமை என்பதை வைக்கின்றோம். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து நாலு நாலு இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து நாலு. களத்தில் இருக்கும் வண்டி எண் தொண்ணூத்தி ரெண்டு செல்வராஜ் உடையகுலாம். அடுத்த மணி. ஓடியே ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி எட்டு புள்ளி ஒன்று எட்டு ஆறு இருபத்தி எட்டு புள்ளி ஒன்று எட்டு ஆறு. இருபத்தி மூணு இருபத்தி மூணு எழுநூறு ரைட் ஸ்வாம் பிரதர்ஸ்.
அது அங்கேயே நின்று காட்டாக்குது.
உதயகுலம் கொஞ்சம் நவலுடையாக அண்ணா அப்படியே மேல கொண்டு வருமா? Not completed.
இது பெருநடையா வருது.
களத்திலே வந்து வண்டியில் double seven double nine P Aadhavan Kurumbapalayam.
என் காலாக்கா என்னடா இருந்தாச்சு பாரு.
ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு நாலு சைபர் இருபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு நாலு.